வணக்கம், இது உங்கள் Mr.Rishabam Tamil voice book universe. நான் உங்க உர்சிலன். இவ்வளோ நாளாக வீடியோ எடிட் பண்ணி ஒவ்வொரு ஃபோட்டோஸாக போட்டு ரொம்ப போரிங்காக தான் போயிட்டு இருந்தது. சில கதைகளை வந்து என்னால் முழுமையாக முடிக்க முடியாமல் கூட போனது. அப்படியே ஒரு சின்ன கேப் ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக தொடங்குறோமே, புதுசாக ஏதாவது பண்ணி தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணி இனிமேல் நம்மளே நேரடியாக வந்து கதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு கதை சொல்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். தொடர்ந்து என்னுடைய சேனலில் நிறைய கதைகளை வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கும் நான் ரொம்ப அற்புதமான அழகான சமூகத்துக்கு ஒரு அழகான கருத்தை சொல்லக்கூடிய ஒரு கதையை தான் கொண்டு வந்திருக்கேன். புதுமைப்பித்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய எழுத்தாளர் எழுதின ஒரு சிறுகதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சிறுகதையோட பெயர் அகல்யை. உங்க எல்லாருக்குமே ராமாயண கதை தெரியும் இல்லையா? ராமாயணத்துல ராமரை எந்த அளவுக்கு தெரியுமோ, சீதையை எந்த அளவுக்கு தெரியுமோ, ராவணனை எந்த அளவுக்கு தெரியுமோ, அந்த அளவுக்கு கௌதமரையும் அகல்யையும் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களோட கதை தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கதையை நம்ம அப்படியே ஃபுல்லா பார்த்துட்டு கடைசியா ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கிற கதையையும் பார்த்துட்டு கடைசியா சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்தோட இந்த கதையை முடிக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஹிமாலய பிரதேசத்துக்கு பக்கத்துல அழகான சிந்து நதி ஓடக்கூடிய அந்த இடத்துல, சிந்து நதி கரைக்கு கூப்பிடு தூரத்துல ஒரு அழகான குடிசை இருக்கு. அந்த குடிசையில கௌதம முனிவரும் அவருடைய மனைவி அகல்யையும் வாழ்ந்துகிட்டு வராங்க. கௌதம முனிவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அழகான கருத்த தேகம், கருத்த தாடி, இப்படி வாலிப பருவத்தோட ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒருவரா, அவ்வளவு அழகான ஒருவரா திகழ்றார். அகல்யை அவருக்கு நிகரா அவ்வளவு அழகானவளா, பார்க்கறதுக்கே தேவ பதுமை மாதிரி அவ்வளவு ஜொலிப்போடு இருக்கக்கூடியவர். ஆண்களுக்கு எல்லாருக்குமே கௌதம முனிவர் ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னா, பெண்கள் எல்லாருக்குமே அகல்யை ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அன்போட பண்போட இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கை நடத்திக்கிட்டு வராங்க. கௌதம முனிவரை பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னால மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் போதிக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நிறைய மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது. என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல இயற்கை இவ்வளவு அழகான படைப்புகளை உருவாக்கியிருக்கு, கடவுள் இத்தனை அழகான இயற்கையை உருவாக்கியிருக்கான், இதுக்கெல்லாம் மூலம் எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தன்னுடைய மனைவியோட ஒரு இல்லறத்தோடு சேர்ந்த தவ வாழ்க்கையை வந்து இந்த சிந்துவெளி பகுதியில வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இப்படியா அவர்களுடைய வாழ்க்கை போகுது. இப்படியா அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ இவங்களுக்கு தினசரி கடற்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதாவது காலையில எழுந்தவொடனே இப்போ முனிவர்கள்னா என்னென்னது பண்ணணும், அவர்களுடைய பத்தினிகள்னா என்னென்னது பண்ணணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா? அதாவது இவர் காலையிலேயே எழுந்து சந்தியாவந்தனம், அதாவது காலையிலேயே போய் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சிந்துவெளி ஆத்துல குளிச்சுட்டு வந்து ஒரு ஓலைச்சுவடி எடுத்து வந்து அந்த ஏடுல இருக்கிறத வந்து அப்படியே படிப்பாராம். அகல்யை என்ன செய்வா அப்படின்னா, இவர் படிக்கிறப்போ வந்து அவர் அப்படியே நமஸ்காரம் பண்றது, அப்புறம் போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வர்றது, சமையல் பண்றது அப்படின்னு சொல்லி இவருக்கு செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே வந்து அகல்யை செஞ்சுட்டு இருக்கா. இப்படியே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான உறவு நீடிக்குது. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்படி இவங்க வாழ்க்கை நடத்திட்டே இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் இதே மாதிரி தான் விடியுது.
கௌதம முனிவர் வந்து காலையிலேயே சந்தியாவந்தனம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அந்த ஓலைச்சுவடியை எடுத்து அவர் படிச்சுட்டு இருக்காரு. அதுல லைட் அப்படியே படிச்சுட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயே அப்படியே உள்ளுக்கு போயிடுறாரு. அவரை வெளியே என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியல. அகல்யை வந்து குடத்தோட வாரா. வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பழக்கம் இருக்குன்னா, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் சிந்துவெளி நதிக்கரைக்கு போவாங்க. அங்க போய் அழகா அப்படியே சிரிச்சு காய்ச்சிட்டு இருந்துட்டு குளிச்செல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சந்தோஷமாவே வருவாங்க. இதை எதிர்பார்த்து அகல்யை வாரா. வந்து கணவரை அழைக்கிறதுக்காக அப்படியே நிக்கிறா பக்கத்துல. ஆனா இவருக்கு அது தெரியல. அகல்யை பக்கத்துல நிக்கிறா அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. ஏன்னா அந்த ஓலைச்சுவடி படிக்கிறதுல அவர் அப்படியே லயிச்சு போயிடுறாரு. இப்படியே அவர் படிச்சுட்டு இருக்கிறப்போ திடீர்னு அவருக்கு ஒரு நிதானம் வருது. பக்கத்துல அகல்யை நிக்கிறா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அகல்யை பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் சொல்றாரு, எனக்கு இன்னும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு இருக்கு, நான் அதை படிச்சேன்னா இன்னைக்கு இந்த சாப்டரை முடிச்சிருவேன், நீ போ, நீ போய் குளிச்சுட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா, நான் பின்னாலேயே வாரேன் அப்படின்னு சொல்லி கௌதம முனிவர் அகல்யை கிட்ட சொல்றாரு. அகல்யையும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவ போறா. அவ அங்க போய் சிந்துவெளி நதிக்கரையில தன்னுடைய குடத்தை ஒரு பாறைக்கு பக்கத்துல வச்சுட்டு உடையெல்லாம் கலைந்து ஒரு பாறைக்கு மேல வச்சுட்டு என்ன செய்யறான்னா ஆத்துக்கு குதிச்சு குளிக்கிறான். அப்படி அவ குதிச்சு குளிக்கிறப்போ அவ்வளவு சந்தோஷமா உள் நீச்சல் அடிச்சு வெளி நீச்சல் அடிச்சு, அதாவது ஒரு நீர்நிலையில குளிக்கிறப்போ ரொம்ப அதிகளவான ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, வெளியவே வாரதுக்கு மனசு வராது இல்லையா, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல அவ அப்படியே குளிச்சு குதிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் இவ்வளவு நாள் அவ வந்து குளிக்கிறாதான், எல்லாம் தண்ணி எடுத்துட்டு போறாதான், உடுப்பு துவைக்கிறாதான், அவ்வளவு சுதந்திரமா இருந்தவளுக்கு அன்னைக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அவளால ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரியே அவளுக்கு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறா. ஏதோ ஒண்ணு தப்பாவே தோணுதே அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறவ தூரத்துல ஒரு விஷயத்த பார்த்து அலண்டு போயிடுறா. என்னன்னு சொன்னா அங்க தேவலோகத்தினுடைய அதிபதி இந்திரன் இவ குளிக்கிறத பார்த்துட்டு இருக்கான். அதை பார்த்த அகல்யை ரொம்பவே பரிதவிச்சு போயிடுறா. ஏன்னா தன்னுடைய கணவன் மாதிரி கண்ணியமான ஆண்களையே அவ பார்த்து பழகிட்டான். அப்போ இந்திரன் அவன் ஒரு தெய்வம், தேவனாக கருதப்படக்கூடியவன். அவன் ஒரு சாதாரண ஒரு அபலை பெண் குளிச்சுட்டு இருக்கிறத இப்படி பாக்குறானே அப்படிங்கிற ஒரு தோட்டம் அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால மனசுடைஞ்சு போயிடுறா. ஆனா இந்திரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா பாக்குறதுக்கு அழகாத்தான் இருக்கான். ஆனா அவனுக்கு ஆந்த பார்வை, அப்படியே முழிச்சு விழிச்சு பார்த்துட்டு இருக்கான். அவனோட எண்ணத்துல ஒன்னே ஒண்ணுதான் ஓடிட்டு இருக்கு, இந்த பேரழகியை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம். இந்த எண்ணத்தினால அவனுக்கு சுத்தி இருக்கிறது ஒண்ணுமே அவனுக்கு தோணல. அந்த பெண் யாரு, யாருடைய மனைவி, எந்த குலத்துல வந்தவ, அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, அவ ஒரு தேவதவசினியா என்ன எது ஒண்ணுமே அவனுக்கு தோணல. அவனோட எண்ணம் ஒண்ணுதான், எப்படியாவது அகல்யையை அடையணும் அப்படிங்கிறது. அகல்யை பாக்குறா, நிலைமை கைமீறி போய்கிட்டே இருக்கு. உடனே அவ கரைக்கு வந்துடுறான். தன்னுடைய ஆடைகளை எடுத்து உடுத்திக்கிட்டு குடத்துல தண்ணி மொந்துக்கிட்டு அப்படியே குடிசையை நோக்கி ஓடுறான். குடிசைக்கும் சிந்துவெளி கரைக்கும் அவ்வளவு தூரம் கிடையாது, பக்கத்து பக்கத்துல தான், கூப்பிட தூரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஓடி போயிட்டு இருக்கப்போ தூரத்திலேயே கௌதம முனிவரும் குளிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இவ முன்னுக்கு போயிட்டா இல்லையா, நான் பின்னால வாரேன் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தார் இல்லையா. அப்ப அவர் வந்துட்டு இருக்காரு. இவ ஓடி போய் குடத்தை கீழே போட்டுட்டு அவரை கட்டி பிடிச்சிட்டு தேமி தேமி அழுகிறா. அவருக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடந்தது அப்படின்னு. அவரு என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டதுக்கு இவ ஒண்ணுமே பதில் சொல்றா இல்ல என்ன நடந்ததுன்னு. இவர் மறுபடியும் மறுபடியும் கேட்க அவ சொல்றா, இப்படிதான் இந்திரன் இதை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே கௌதம முனிவர் அங்க ஒரு விஷயம் சொல்றாரு. உனக்காக மத்தவன் எல்லாரும் குருடா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாருங்க. இந்த நேரத்துல ஒரு சாதாரண ஒரு ஆணா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? ஆச்சா மூச்சான் குதிச்சு அப்படியே கம்பு கட்டையெல்லாம் தூக்கிட்டு போய் அவனை அடிச்சு ஏதாவது பண்ணிருப்பான்ல. அப்ப இந்த இடத்துல புதுமைப்பித்தன் பாருங்க, கௌதம முனிவரோட குணத்தை சொல்றாரு. அவ்வளோ அமைதியான மனுஷன், உலக வம்பு தும்புகள் எதுவுமே வேணாம், நம்ம தவ வாழ்க்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடியவர். அவர் அகலியை கிட்ட சொல்றாரு, உனக்காக அடுத்தவன் குருடா இருப்பானா அப்படின்னு. அகலியை கேட்கிறா, குருடா இருக்க வேணாம், அதுக்காக ஆந்த மாதிரியா இருக்கணும், அப்படியா விழிக்கணும் அப்படின்னு அவ கேட்கிறா. இவரால ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. சரி விடு, ஒன்னும் யோசிக்காத, அது சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவளை கூட்டிட்டு போயிடுறாரு. ஆனா இந்திரன் இதை விடுறதாவே இல்லை. அகல்யையை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படின்னு அவளை சுத்தி சுத்தி வாரான். அந்த குடிசை இருக்கிற பகுதிகளிலேயே தெரிஞ்சிட்டு இருக்கான். இது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. அன்னைக்கு இரவு ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிறப்போ இந்திரன் பாக்குறான், கௌதம முனிவர் உள்ளுக்கு இருக்கிற வரைக்கும் இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இவரை எப்படியாவது வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட என்ன செஞ்சிடறான், சேவல் வடிவத்துக்கு மாறி அப்படியே கூவுறான். கூவுனோடனே இவர் என்ன பண்ணுவாரு, சந்தியாவந்தனம் செய்யறதுக்காக, அதாவது சூரியன் உதிக்க போகுது, அதுக்கு முன்னாடி நம்ம போய் சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எழும்பி போயிடுவார் இல்லையா. அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம அகல்யை ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி இவனுடைய எண்ணம் அப்படியே அப்படி ஒரு மிருக எண்ணத்துல அவன் தெரிஞ்சிட்டு இருக்கான். சேவல் மாதிரி மாறி கூவுறான். கௌதம முனிவர் எழும்புறாரு. எழும்புனோடனே அகலியை பாக்குறாரு. அகலியை வந்து ரொம்ப நேரமா தூங்காம இதையே யோசிச்சுட்டு இருந்தனால இப்போ ரொம்ப அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அவரை பார்த்துட்டு இவளை எழுப்ப வேண்டாம், இவன் நல்லா தூங்குறா அப்படின்னு நினைச்சிட்டு தான் மட்டுமே போயிடுறாரு. இந்திரன் மெதுவா பூனை மாதிரி உள்ள வாரான். உள்ள வந்தவன் அவளை பாக்குறான். அவ தன்னுடைய பக்கத்துல தன்னுடைய கணவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இருக்கிறா. அது அவளுக்கு ஒரு பெரிய தைரியம் தானே. ஏன்னா என்னதான் பிற ஆடவன் தன்னை பார்த்தாலும் தன்னுடைய கணவன் இருக்கிற வரைக்கும் அவனால என்ன பண்ண முடியுங்கிற ஒரு தைரியத்துல அவ அப்படியே தூங்கிட்டு இருக்கா. தன்னுடைய கணவன் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே அவ இருக்கா. இந்திரன் மெதுவா போறான். இவ தன்னுடைய கணவன்னு நினைச்சு அவனுடைய கையை பிடிச்சிடுறா. பிடிச்சவளுக்கு இப்ப சாதாரணமா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆத்துல குளிச்சுட்டு இருந்தவ தூரத்துல இருந்து எவனோ ஒருத்தன் தன்னை பாக்குறான் அப்படிங்கிறதையே அவளால உணர்ந்து கொள்ள முடியுமா இருந்துச்சு அப்படின்னா, ஒருத்தன் தன்னுடைய கையை பிடிக்கிற நேரத்துல இது தன்னுடைய கணவன் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியாம இருக்குமா? அவ உடனே அவளுக்கு தெரிஞ்சிருது இது கணவன் இல்லை அப்படின்னு. கண்ணை முழிச்சு பாக்குறா. கண்ணை முழிச்சு பார்த்தா இந்த படுபாவி. உடனே அவளுக்கு அப்படியே ஹார்ட்டே நின்றுது. பக்கத்துல இருந்த தட்டி எடுத்து ஓங்கி அவன் மண்டையில அடிக்கிறா. அடிச்சுட்டு கட்டில ஒரு ஓரமா போய் விழுந்துடுறா. அவனுக்கு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்திரனுக்கு மண்டைக்குள்ள ஒரு எண்ணம் ஒன்று வருது. நம்ம எப்பேற்பட்ட ஒரு தவறான காரியத்தை பண்ண பார்த்தோம், இது இன்னொருத்தனுடைய மனைவியாச்சே, நம்ம தேவன் இல்லையா, நம்ம தேவர்களுக்கே அதிபதி இல்லையா, இப்படி ஒரு காரியத்தை பண்ண மாத்தமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்திரனுக்குள்ள வருது. அவன் வெட்கத்துல அப்படியே ஒரு ஓரமா போய் நிக்கிறான். இந்த நேரம் சிந்து நதிக்கரைக்கு கௌதம முனிவர் போயிட்டார் இல்லையா, அவர் அங்க பாக்குறாரு, இன்னும் விடியல, சேவல் கூவிருக்கு, நம்மளை ஏமாத்துறதுக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் குடிசைக்கே வராரு. அங்க வந்து பார்த்தா அகல்யை ஒரு ஓரமா தன்னுடைய ஆடைகள் எல்லாம் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்திரன் இருக்கான். இவருக்கு புரிஞ்சிருது நிலைமை கைமீறி போயிருச்சு அப்படின்னு. உடனே அகலியை கிட்ட ஓடுறாரு. ஓடி அவருடைய தலையை அப்படியே தூக்கி தன்னோட கையில வச்சுக்கிட்டு பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறாருங்க. ஏன்பா பூலோகத்துல இருக்கிற பெண்களை ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஒரு கேள்வி இந்திரன் அப்படியே உடைச்சிருதுங்க. என்ன இவ்வளோ பெரிய ஒரு கேவலமான வேலையை பண்ண பார்த்தோம் அப்படின்னு அவன் ஒண்ணுமே பேசல, பேசாம அப்படியே வெளியே போயிடுறான். அகல்யை சாதாரணமா ஒருத்தன் பார்த்துட்டான் அப்படிங்கிறதையே அவளால தாங்கிக்க முடியலையே, அப்படி தேமி தேமி அழுதா, அப்படி உணர்ச்சி வசப்பட்டுட்டு இருந்தா, இப்போ ஒருத்தன் வந்து தன்னை தொட்டுட்டான் அப்படிங்கிறப்போ அவளுக்கு எவ்வளவு மன சஞ்சலமா இருக்கும், தேமி தேமி அழுகிறா. அப்ப இவர் ஒரே வார்த்தை சொல்றாரு, விடு, நீ என்ன பண்ணுவ, நீ ஒன்றும் பண்ண முடியாது, சந்தர்ப்ப சூழ்நிலை, விடு அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல பாருங்க, ராமாயணத்துல நம்ம இந்த கதையை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ராமன் வருவாரு, விஸ்வாமித்திரர் வந்து ராமரையும் லட்சுமணனையும் காட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு இல்லையா? தடாதகையை அழிச்சிட்டு மறுபடியும் மிதிலாபுரிக்கு சீதையை திருமணம் பண்றதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அப்படி போற வழியில ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுல ராமர் கால் வச்ச உடனே அந்த கல்லு ஒரு பெண்ணா மாறிடும். என்னன்னு பார்த்தா இதே கதை தாங்க. இந்திரன் வருவான், இப்படி நடந்துரும். நடந்த உடனே கௌதம முனிவர் வந்து பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு அடுத்த ஒரு ஆடவன் வந்து உன்னை தொடுறான், அது கூட உனக்கு தெரியாம கல்லு மாதிரி இருந்தியா நீ, கல்லா போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். அவ உடனே கல்லா போயிட்டாளாம் அப்படின்னு சொல்லி அந்த கதையில ராமாயணத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்படியா இருந்தா சாதாரணமா ஒரு தோட்டம் எல்லாருக்குமே வரும் இல்லையா? அந்த கதையை வாசிக்கிறப்போ எனக்கும் வந்தது, உங்களுக்கும் வந்திருக்கும். அகல்யைக்கு என்ன நடக்குதுன்னே அப்படின்னே தெரியாது. கௌதம முனிவரும் குடிசைக்குள்ள இல்ல, இந்திரன் அவரோட வடிவத்துல வந்துட்டான். இவளால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாத கட்டத்துல இவ அப்படி கலங்கப்பட்டு போனதுக்கு இவ காரணமாக முடியுமா? இவளை சபிக்கிறாரு, இவளை கல்லா மாத்துறாரு. ராமனோட கால் பட்ட உடனே அவ மறுபடியும் பெண்ணா மாறுறா. இதை என்னால ஏத்துக்கவே முடியல. அதே மாதிரிதான் புதுமை பித்தனாலையும் இதை ஏத்துக்கவே முடியல. ஒரு தைரியம் வேணும்ல. ராமாயணத்துல பெரிய ஒரு இதிகாசத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்த, ஒரு வரலாற்று கதையை நம்ம இந்த காலத்து சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா? இறுதியா இதுல ஒரே ஒரு கருத்தை தாங்க அவர் சொல்றாரு. சந்தர்ப்ப சூழ்நிலையால தன்னை அறியாம தன்னுடைய தைரியத்தை மீறி தன்னுடைய வலிமைக்கு மீறி ஒரு காரியம் ஒரு பெண்ணுக்கு, ஒரு அபலை பெண்ணுக்கு ஏற்படுது அப்படின்னா அவ எந்த விதத்திலையும் அதுக்கு பொறுப்பாகவே முடியாது. மனதால் வாழ்வது மாத்திரமே கற்பு, சந்தர்ப்ப சூழ்நிலையால் உடலால் கெடுவது கற்பல்ல அப்படின்னு சொல்லி புதுமைப்பித்தன் இந்த கதையை எழுதியிருக்காருங்க. நான் இப்படி முதலாவதா என்னோட ஃபேஸை காட்டி இந்த வீடியோவை போடுறப்போ கண்டிப்பா புதுமை பித்தனுடைய இந்த கதையை தான் போடணும்னு நினைச்சதுக்கு காரணம் இப்ப நம்ம சமுதாயத்துல இருக்கிற நிறைய பிரச்சனைகள், நிறைய பெண்கள் எதிர்நோக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்.
புதுமைப்பித்தன் அகல்யையை பத்தி இந்த அகல்யை அப்படிங்கிற இந்த சிறுகதையை மட்டும் எழுதல, சாப விமோசனம் அப்படின்னு இன்னொரு கதையும் எழுதியிருக்காரு. அந்த கதையிலையும் தன்னை அறியாம ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அந்த கொடுமை, எல்லா ஆடவர்களும் தண்டிக்க நினைக்கிறது பெண்ணை மட்டும்தான். ஆண் பக்கத்துல இருக்கக்கூடிய தவற அவங்க எப்பவுமே உணர்ந்து பார்க்கறது இல்லை அப்படிங்கிறதுல புதுமைப்பித்தன் ஒரு பெரிய கவனத்தை செலுத்தியிருக்காரு. அகல்யை மேல ரொம்ப பரிதாபப்பட்டிருக்காரு. அந்த பரிதாபம் எனக்கும் இருந்தது. இந்த கதையை வாசிச்சதுக்கு அப்புறமா இதை தான் நான் உண்மையான கதையா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதுல கௌதம முனிவரை தான் நம்ம ஹீரோவா எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு ஆம்பளைக்கு தெரியும் இல்லைங்களா, தன்னுடைய மனைவி தன்னுடைய காதலி எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது ஆணுக்கு தெரியணும். இன்னொருத்தனால தவறா அவ ஒரு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படுறா அப்படிங்கிறதுக்காக அவளை வெறுத்து ஒதுக்கக்கூடாது இல்லையா, அவ மேல முழு பழியையும் போடக்கூடாது இல்லையா. ரொம்ப அற்புதமான கதைங்க. கேட்கிறப்போவே அப்படியே உள்ளம் உருகிறோம். அகலியை நினைச்சு நம்மளுடைய மனம் ரொம்பவே வருத்தப்படும். இந்திரனுடைய நிலையை நினைச்சு நம்ம ரொம்பவே கோவப்படுவோம். கௌதமரோட நிலையை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுவோம். இப்படியா இந்த கதையை ரொம்ப அழகா அவர் முடிக்கிறார். இனிமே நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து கதையை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை, நம்ம மறந்து போன நிறைய சரித்திர நாவல்களை, நம்ம மறந்து போன நிறைய சிறுகதைகளை, நிறைய எழுத்தாளர்களுடைய படைப்புகளை நம்ம சேனல்ல நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து போட்டுட்டே இருப்போம். ஏன்னு சொன்னா அந்த காலத்துல கதைகளை விரும்பி படிக்கிற மாதிரி இப்போ யாருமே அந்த அளவுக்கு யாருக்குமே பெருசான கதைகள் எதுவுமே தெரியறது கிடையாது. யாரும் தூங்க போறப்போ கூட பெட் ஸ்டோரி எல்லாம் சொல்ற மாதிரி நான் இப்போ கேள்விப்படுறதே கிடையாது. அதனால நான் சொல்றேன் கதை நீங்க உட்காந்து கேட்டா மட்டும் போதும். நம்முடைய தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எத்தனையோ அற்புதமான கதைகள் இருக்கு. நம்முடைய தமிழ் மொழியில நமக்கு அரும் பொக்கிஷமா கிடைச்ச பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எழுதிய சிறுகதைகளா இருக்கட்டும், சரித்திர நாவல்களாக இருக்கட்டும், மக்களுக்கு நல்ல நல்ல அறிவுரைகளை சொல்லக்கூடிய புத்தகங்களாக இருக்கட்டும், இது எத்தனையோ இருக்கு. நம்முடைய இந்த வலையொலி பகுதியில நம்ம செய்யக்கூடிய ஒரு தேடலை கொஞ்சம் பிரயோசனமா பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த சேனல். இந்த சேனலை நீங்க கண்டிப்பா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா என்னுடைய நிறைகளை ஏத்துக்கோங்க. குறைகள் எதுவும் இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு அதை நான் மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.